ஹாய் மக்களே, welcome to my channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மசாலா டீ தான். நான் எப்படி மசாலா டீ போடுறேன் அப்படின்றது பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் இஞ்சி, ஏலக்காய், பட்டை, கிராம்பு, அவ்வளோதான். இஞ்சி ஏலக்காயை நசுக்கி வச்சுருக்கேன். பட்டையும் கிராம்பும் அப்படியே போடுற மாதிரி, ஏன்னா எங்களுக்கு அப்படியே போட்டால் தான் பிடிக்கும். நசுக்கி போட்டோன்னா அதோடைய ஃப்ளேவர் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. அதனால் நான் அப்படியே போட்டுறேன். என்னடா இது பால் முன்னாடியே கொதிக்க வச்சுட்டுன்னு யோசிக்காதீங்க. எனக்கு காஃபி கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டேன். எனக்கு டீ பிடிக்காது அந்தளவுக்கு. நல்லா பால் கொதிக்கட்டும், காட்டுறேன். இது கூட சுக்கு போட்டுக்கலாம். என்கிட்ட இருக்கிறத மட்டும் வச்சு நான் இப்போ மசாலா டீ போடுறேன். இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. இதில் வந்து ஃபஸ்ட்டு இஞ்சி போட்டுக்கிறேன், ஏலக்காய், பட்டை, கிராம்பு அப்படியே போட்டேன். இன்றைக்கி நான் ஒருத்தவங்களுக்கு தான் போடுறேன், அதுக்கு தகுந்த மாதிரி குவான்டிட்டி எடுத்துக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுனா தான் அந்த இஞ்சி, ஏலக்காய், கிராம்பு அதோடைய ஃப்ளேவர் நல்லா ஃபஸ்ட்டு இறங்கட்டும். அதுக்கப்புறமா டீ தூள் போட்டுக்கலாம். நீங்கள் எப்படி டீ போடுவீங்க? உங்களுக்கு எந்த மாதிரி குடித்தா பிடிக்குமா? இல்லை நார்மலாக டீ இந்த மாதிரி மசாலா டீ போடுவீங்களா? இல்லை இஞ்சி ஏலக்காய் போட்டு மட்டும் குடிப்பாங்களா? அந்த மாதிரியான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இப்போ நல்லா கொதிச்சு அந்த சாறு இறங்கட்டும். அதுக்கப்புறம் டீ தூள் போடலாம். வாங்க இப்போ டீ தூள் போடலாம். டீ தூள் போட்டாச்சு. டீ கொதிக்கிறதுக்கு முன்னாடி எடுத்துட்டிங்கன்னா அது ஒரு இது நல்லா இருக்காது. டீ எவ்வளோக்கு எவ்வளோ கொதிக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா கொதிக்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சதை பிறகு காமிக்கிறேன். டீ நல்லா கொதிச்சிடுச்சு பாருங்கள். அந்த எடையெல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடுச்சு. நல்லா கொதிச்சிடுச்சு. நான் ஒயிட் சுகர் தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு நாட்டு சக்கரை வேணும்னாலும் எது வேணாலும் போட்டுக்கலாம். ஆற்றிக்க வேண்டியதான், அவ்வளோதான். ஆற்றிட்டு காமிக்கிறேன். அவ்வளோதான், டீ ஆற்றியாச்சு. இது கூட பிஸ்கெட்டு, வடை, பஜ்ஜி எது வேணால் சாப்பிட்லாம். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து எந்த மாதிரி வீடியோ போடலாம்னு சொல்லுங்கள். இந்த இந்த வீடியோ எப்படி இருக்கணும் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க டீ குடிக்கலாம். பாய் மக்களே.